பேரறிஞர் அண்ணா காட்டிய பாதை மக்களின் உரிமைக்கும் அரசியல் அறத்திற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட பாதை ஆனால் அன்னாவிற்குப் பிறகு அவர் துவங்கிய திமுக அந்த பாதையிலிருந்து விலகிச் சென்றது அன்னாவைப் பற்றி முதட்டளவில் மட்டுமே பேசி அவரின் அரசியல் தத்துவத்தையும் சித்தாந்தத்தையும் கொள்கையையும் குப்பையிலிட்டு சுய லாபத்திற்காகவும் சொந்த குடும்பத்தை அதிகாரத்தில் வைத்து அதை காப்பாற்றிடச் செய்யும் செயல்கள் அனைத்துமே அண்ணா கண்ட திராவிடத்திற்கு எதிரான பாதை என்பதுதான் உண்மை அண்ணாவளி திராவிடம் எனும் லட்சிய பாதையில் நம் மக்களின் மனசாட்சியாக அண்ணாவின் குரலாய் அண்ணாவளி திராவிடம் எனும் இதழ் ஒழிக்கவிருக்கிறது மாதம் இருமுறை டிஜிட்டல் வடிவில் வெளியாகும் இந்த இதழில் திமுகவால் திட்டமிட்டு மறைக்கப்பட்ட உண்மைகள் வெளிவரும் காரிருள் சூழ்ந்த தமிழ்நாடு வெளிச்சம் பெறும் அறிஞர் அண்ணாவின் உண்மையான அரசியல் வாரிசுகளாய் அவர் வழியில் மக்களின் வாழ்வினை மாற்றிய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி மற்றும் அவர்களின் அரசியல் வழிகாட்டுதலில் இன்று உண்மையான மக்கள் நலன் பேணும் திராவிடத்தை சவால்களுக்கிடையே துணிச்சலுடன் காத்து நிற்கும் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி என அண்ணாவின் வழியில் உண்மையான திராவிடத்தை பேணி நிற்பவர்களை பற்றி பேசவிருக்கும் இதழ் இது அண்ணா வழி திராவிடம் இது வெறும் பத்திரிகை அல்ல அறிஞர் அண்ணாவின் திராவிடத்தை உலகிற்கு ஓங்கி உரைக்கும் டிஜிட்டல் புரட்சி செப்டம்பர் பதினேழு முதல்